புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். தமிழகம் மற்றும் புதுச்சேரி மீனவர்களை இலங்கை கடற்படையினர் அடிக்கடி கைது செய்வதை கண்டித்து பேட்டியளித்தார்.
தொடர் கதையா இருக்குது. எங்க ஆட்சி இருந்த போது கூட இது நடந்தது. அதாவது நம்முடைய மீனவர்கள் நம்ம எல்லையிலே மீன் பிடித்தால் கூட இலங்கை கப்பற்படையும் கடலோர காவற்படையும் நம்முடைய மீனவர்களை தொடர்ந்து தாக்குகிறார்கள், துப்பாக்கியால் சுடுகிறார்கள், படகுகளை சேதப்படுத்துகிறார்கள். இதனால வந்து நிறைய நம்முடைய மீனவர்கள் இறந்திருக்கிறார்கள். அவருடைய படகுகளை கையை கையகப்படுத்தி இலங்கைக்கு எடுத்து செல்லுகிறார்கள். இலங்கை சிறையில நம்முடைய மீனவர்களை வைத்திருக்கிறார்கள். இது வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது, நான் அமைச்சராக இருக்கிற சமயத்தில், மத்திய அமைச்சராக இருக்கும்போது நம்முடைய இலங்கை தூதரோடு தொடர்பு கொண்டு பேசி நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் படைகளை விடுவித்தோம், அவர்களையும் விடுதலை செய்தோம், மீனவர்களை விடுதலை செய்தோம். காரைக்கால் மேடு பகுதியில, பி ஆர் பட்டினம் பகுதியில் உள்ள மீனவர்களை நாங்கள் விடுதலை செய்தோம். ஆனா இப்பொழுது பத்தாண்டு காலமாக மோடியினுடைய ஆட்சி, மோடி வந்து இலங்கை அரசோடு இணக்கமா இருக்கிறேன்னு சொல்றார். பிரதமர் மோடி பலமுறை இலங்கைக்கு சென்று வந்திருக்கிறார். அதே போல வெளியுறவுத்துறை அமைச்சர் சென்று வந்திருக்கார். இப்ப இப்ப ரீசெண்டா ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வெளியுறவுத்துறை அமைச்சர் சென்று வந்திருக்கார். இப்ப புதிதா வந்து தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். அங்க வந்து ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார், குடியரசுத் தலைவர் அந்த நாட்டுல. இது வந்து பத்து வருடமா தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து கடிதம் எழுதுறாரு, புதுச்சேரி முதலமைச்சர் தொடர்ந்து கடிதம் எழுதுறாரு. காரைக்கால் மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள், நாகப்பட்டினம் மீனவர்கள், நாகர்கோயில் பகுதியில, வேதாரண்யம் பகுதி மீனவர்கள் தாக்கப்படுறாங்க. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் இலங்கை அரசோடு இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நேரடியாக பேசி இதற்கு முடிவு கட்ட வேண்டும். இரண்டு நாள் குறிப்பா வந்து எல்லை பகுதியை கடல்ல எப்படி நிர்ணயிக்க முடியும்? இருபத்தைந்து நாட்டுக்கு நாட்டிகள் மைல் எப்படி நீ கண்டுபிடிக்க முடியும்? நம்ம மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போறாங்க, போகும்போது அந்த எல்லையை அவங்களால பார்க்க முடியாது, மீன் பிடிக்க போகும்போது தெரியாது. அதனால வந்து இதற்கு நிரந்தரமாக முடிவு கட்டுவதற்கு யார் செய்யணும்? பிரதமர் மோடி செய்யணும், மத்திய அரசாங்கம் செய்யணும், வெளியுறவுத்துறை அமைச்சர் செய்யணும். முதலமைச்சரால செய்ய முடியாது. இதை இதை வந்து இதற்கு காரணம் மத்திய அரசு இலங்கை அரசோடு இணக்கமாக இல்லாத காரணத்தினால இலங்கை அரசு மிகப்பெரிய நாடான இந்தியாவை உதாசீனப்படுத்துகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் மத்திய அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும், மத்திய அரசு தான் செய்யணும். இப்படி போனால் புதுச்சேரியில் தனியார் சொத்துக்களுக்கும் பொது சொத்துக்களுக்கும் கோயில் சொத்துக்களுக்கும் பாதுகாப்பு இருக்காது. ஏற்கனவே பல புகார்கள் புதுச்சேரி மாநிலத்தில் இந்த என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி வந்த பிறகு பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவருடைய இடங்கள் எல்லாம் ஆக்கிரம ஆக்கிரமிக்கப்படுகின்றன என்று பல புகார்கள் நிலுவையில் இருக்கின்றன.
காவல்துறையானது இது போன்ற போலி பத்திரம் தயாரித்து போலியாக கையெழுத்தை போட்டு சொத்துக்களை அபகரிக்கிறவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தால் ஒழிய இந்த இது போன்ற காரியங்கள் பொது சொத்து அபகரிப்பு, நில கோயில் சொத்து அபகரிப்பு நிற்காது.